மாதிரி ஆஸ்மா இதெல்லாமே நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா பின்னாடி வந்து நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நாள் பட்டு பார்த்திங்க அப்படின்னா நுரையீரல் வந்து சுருங்கி விரிகிற தன்மையை இழந்து போயிடும். அது தன்மை இழந்ததுக்கப்புறம் என்னாகும், மேல் மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். திடீர்னு நைட்டு மூச்சு பிடிச்சிக்கும். அது உயிர் போகக்கூடிய அந்த ஒரு பயத்தை வந்து நம்மளுக்கு உருவாக்கி விடும். திடீர்னு நைட்டு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மூச்சு பிடிச்சிக்கும். நம்மளுக்கே வந்து ஒரு தோணும், ஐயோ இறந்துருவோமோ, நம்மளுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தை வந்து உருவாக்கி விட்டுரும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஆஸ்மா பிரச்சனை வந்து சிவியர் ஆயிடுச்சு அப்படின்னா மூச்சு பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வாயு வந்து இமீடியட்டாக நம்மளுக்கு நுரையீரல் பகுதிகளையும் இருதய பகுதிகளையும் நம்மளுக்கு பிளாக் ஆகும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி மூச்சு விட சிரமம், மேல் மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அப்புறம் க்ரானிக்காக அந்த சளி இருமல்லாம் வச்சுட்டே இருக்காங்க, ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இருமும் போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய ஆளுங்க யாருன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம், அதுவும் முக்கியமாக வந்து நார்மல் டெலிவரி ஆகக்கூடிய பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிகமாக இருமுறாங்க, தும்முறாங்க, அதே மாதிரி கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து தும்மல் போடுறாங்க, கொஞ்சம் ஃபோர்ஸாக இருமுனாங்க அப்படின்னாவே பின்னாடியே நம்மளுக்கு வந்து யூரின் வந்து நம்மளுக்கு கசிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அவங்க வந்து இருமும்போது தும்மும்போது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ரெஸ்ட் ரூம் போயிடுவாங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இருமுறது தும்முறது அப்படின்னாவே ரெஸ்ட் ரூம் ஓடிடுவாங்க. அதனால அவங்களுக்கு வெளியே போகிறதுக்கு எங்கேயுமே சலிச்சுட்டு வெளியே போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது எதனால அப்படின்னா நம்மளுக்கு டெலிவரி அப்போது வந்து டெட்ரூசா மசில்ஸ் வந்து நம்மளுக்கு வீக் ஆயிரும். அப்படி வீக் ஆகிறப்போ நம்மளுக்கு ஃபோர்ஸாக ஒரு ஆக்ஷன் பண்ணுறப்போ அந்த மசில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூரின் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வித்ஸ்டாண்ட் பண்ணி வைக்காது. அதனால நம்மளுக்கு கசிய ஆரம்பிச்சிரும். ஸோ இது மாதிரி நாள்பட்டு க்ரானிக்காக இருமல் இருக்குது அப்படின்னா நிறைய பெண்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, தீராத ஆஸ்மா நாள்பட்டு இருக்குது, வருஷக்கணக்காக ஆஸ்மா இருக்குது, தினசரி நான் இன்ஹேலர் எடுத்துகிட்டு இருக்கேன், இன்ஹேலர் எடுக்காத நாளே கிடையாது இப்படின்றவங்களுக்கு ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் நல்ல மூலிகை சிகிச்சை மருந்துகள் கொடுக்குறோம். அதை சாப்பிட்டுட்டு வந்தோம் ரெகுலராக ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் சொல்கிற வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆஸ்மாலேருந்து கம்ப்ளீட்டாக நம்ம ரெக்கவர் ஆகி வெளியே வந்துடலாம். அது திருப்பி வராமல் இருக்கிறதுக்காக நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், நம்மளுடைய வாழ்வியல் முறைகள், என்னென்ன ஃபுட் எடுத்துக்கலாம், என்னென்ன ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கலாம், எதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டால் நம்ம இது வந்து திருப்பி வராமல் பார்த்துக்கலாம் இப்படின்றத நம்ம தெளிவாக நம்ம முறையாக அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆஸ்மா பிரச்சனையிலேருந்து நிரந்தரமாக வெளியே வந்துடலாம். இன்ஹேலர் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு தடவை நல்ல சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே பரிபூர்ணமாக சரியாயிட்டு திருப்பி வராமலும் இருக்கும்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிலே இருமிலே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இரும்பலே இல்லைம்மா. அதுலாம் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
சரி.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தேன். இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன்.
தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.